இந்த ஆயில் வாங்குறவங்களுக்கு இந்த விநாயகர் இருநூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த விநாயகர் இலவசமா உங்க இல்லம் தேடி வரப்போறாரு.
இந்த ஆயில் வாங்குறவங்களுக்கு இந்த விநாயகர் இலவசம்.
எப்படி?
அறுநூறு ரூபாய் இந்த ஆயிலை வாங்கி உங்க கடன் எல்லாம் அடைக்கிறதுக்காக விநாயகர் உங்க இல்லம் தேடி வர இருக்கார்.
கடனெல்லாம் தீர போகுதுங்க. இந்த ஆயில்ல தீபமா உங்க வீட்டுல ஏத்தும் பொழுது கடன் எல்லாம் தீர போகுது.
ருணஹர கணபதி ஆயில் உங்க இல்லம் தேடி வர காத்துட்டு இருக்கு.
இந்த கணபதி உங்க இல்லத்துக்கு இலவசமாவே வந்து உங்க கடனை தீர்க்க போறாருங்க.
அறுநூறு ரூபாய் பட்ஜெட் உள்ள இந்த ஆயில் வாங்கினா.
அறுநூறு ரூபாய்க்கு இந்த ஆயில் வாங்குனீங்கன்னா முற்றிலும் இலவசமா இந்த கணபதிய, ருணகர கணபதிய உங்க இல்லத்துக்கு அழைச்சுக்கலாம். சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடன் இல்லாத மனிதர்களே கிடையாதுங்க. எல்லாருக்குமே கடன் அப்படிங்கிறது இருக்கு. கடன் மட்டும் இல்ல, வியாதி ரோகம் அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே இருக்கு. இந்த கடன் தீரணும், வியாதி ரோகம் தீரணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அதை தான் இன்னைக்கு சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். முழு பதிவையும் பாருங்க. கடன் ரோகம் எல்லாமே தீரும். விநாயகர் உங்க இல்லத்துக்கு வரப்போறாரு. இந்த கடனை தீர்க்கக்கூடிய, ரோகத்தை தீர்க்கக்கூடிய விநாயகர் முற்றிலும் இலவசமா அன்பளிப்பா உங்களுக்கு இந்த பதிவின் வாயிலாக கொடுக்க போறோம். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் முழு பதிவையும் பாருங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் எப்படி?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நிறைய நல்ல நல்ல பதிவுகளா நம்ம போட்டுட்டு இருக்கோம். இப்ப வந்து கடனால மக்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஸோ கடன் இல்லாத வாழ்க்கை இருக்கணும், சீக்கிரமா கடன் அடைக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணலாம்?
ஸோ எந்த கேள்வி கேட்டாலும் குரு வணக்கம் இல்லாமல் கேள்விக்கு பதில் கிடையாது. குரு வணக்கத்தை பார்த்துடலாம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டையின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சித்தர் வழியில சித்தர்களோட வழிகாட்டுதல்ல குரு ஆசீர்வாதத்தோட அந்த புவனேஸ்வரி தாயார் இந்த கடையை நடத்த அந்த இடத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு உன்னத ஒரு பொறுப்பை எங்களை எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. காலடி எடுத்து வைத்தாலே இங்க வந்து ஒரே ஒரு பொருளை நீங்க பர்ச்சேஸ் முழு நம்பிக்கையோட பர்ச்சேஸ் பண்ணாலே உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை பார்க்க முடியும். இது வரைக்கும் நிறைய பேர் அதுக்கு சாட்சியா நின்றுருக்காங்க. ஃபேஸ் ரீடிங் மூலியமாகவும் பொருட்கள் மூலியமாகவும் உங்களுக்கு நாங்களே செல்ஃப் வழிகாட்டுதல், இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் நல்லா இருக்கும், இந்த பொருள் வாங்குங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. இது எதுவுமே கம்பல்ஷன் கிடையாதுங்க. உங்க மனசுக்கு தோணும் பொழுது அந்த பொருளை நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க, அந்த பொருளை நீங்க நம் பக்தியோட நம்பிக்கையோட செய்யும் பொழுது அதுக்கு மாற்றம்ன்றது நிச்சயமா உண்டு. ஸோ கடன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மனிதனை கொல்லக்கூடிய ஒரு வியாதி. அது எதனாலனா சின்ன வயசுல இப்போ நான் வரும்போது பென்சில் எடுத்துட்டு வர மறந்துட்டேன், ஒரே ஒரு பென்சில் கூட நான் எழுதி தரேன் அப்படின்னு ஆரம்பிப்போம். அது வளர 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 ஒரு ஒரு கடனா ஒரு ஒரு கடனா வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம தேவைக்கு கடன் வாங்குறது போக அத்தியாவசியத்துக்கு கடன் வாங்குற, அதாவது தேவையில்லாம கடன் சொல்லிட்டு இருக்கோம்.
நிறைய ஆயிடுச்சு.
நிறைய ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, ஒரு பேங்க்ல இருந்து ஒரு ஃபோன் வந்தாலே என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு நான் ஃப்ரீயாக லோன் தரேங்க, கோல்டு லோன் தரேங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ அதாவது நம்மளோட தங்கத்தை வச்சுட்டு நமக்கு இது பண்ற மாதிரி இதுவாயிடுது.
ம்
ஸோ அதை கட்ட முடியாம அதை வாங்க முடியாம இதே இதுவா இருக்கு. ஸோ நிறைய கடனுக்கு நம்ம மைத்ரேய முகூர்த்தத்தை பேசுறோம், அபிஜித் முகூர்த்தத்தை பேசுறோம்.
ம், ம்.
ஸோ இதெல்லாமே பண்ணுங்க அப்படின்னு சொன்னா கூட என்னதான் காசு எடுத்து வச்சாலும் சில பேரால அந்த நேரத்துல கட்டினாலும் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வந்துட்டே இருக்கு.
ம்.
அப்போ ஒரு நாள் குரு கிட்ட கேட்கிறேன், இதுக்கு சித்தர்கள் மார்க்கத்துல எதுவும் வழி இல்லையா? அப்போ அதே நேரத்துல நானும் கேட்கிறேன், இந்த விளக்கேத்துனா மட்டும் கடன் அடைஞ்சிருமா?
ம், ம்.
உழைக்காம யாராவது எடுத்துன்னு வந்து கொடுத்துருவாங்களா?
ம்.
இப்ப விளக்கேத்துனா மட்டும் எப்படி சித்தர்களோட இதுல இப்படியும் இப்படியும் கேள்வி கேட்கிறேன், அப்படியும் கேள்வி கேட்கிறேன்,
ஆமா. ஏன்னா கேள்வி கேட்க கேட்க தான் நமக்கு பதில் கிடைக்கும்.
பதில் கிடைக்கும். எதனாலனா நான் வந்து குருவுக்கு சிஷ்யனா இருக்கிறதுன்னு ஒரு ரகமா இருந்தாலும் மக்களோட மக்களா இருந்து பார்த்தாதான் அதோட வலி வேதனை கஷ்டங்கள் தெரியும்.
தெரியும்.
ஏன்னா நான் இங்க வரக்கூடிய கஸ்டமர் எல்லாமே நம்மளோட சொந்தம் அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். கஸ்டமர் என்னைக்கே சொந்தம் இல்லை. ஏன்னா நான் புவனேஸ்வரி இடத்துல வேலை பார்க்குறேன்னு தான் சொல்லியிருக்கேன் தவிர கடைக்கு முதலாளி நம்ம என்னைக்குமே கன்சிடர் பண்ணது கிடையாது. ஸோ அம்பாள் இடத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கான்னா அந்த அம்பாள் இடத்துல என்னென்ன விஷயத்துக்கு தீர்வுகளை காண முடியும் அப்படின்னு தான் நம்ம இருக்கோம். ஏன்னா யாம் இருக்கும் இடத்தில் சகல செல்வங்களும் செழிக்கும் சொன்னது புவனேஸ்வரி.
புவனேஸ்வரி. ம்.
இந்த புவனேஸ்வரி அம்சம் வாமன அம்சம் அப்படி, அதாவது பெருமாளோட தன்மை நாராயணி சுரூபிணி அப்படின்றாங்க. அப்ப நாராயண சுரூபிணி ஏன்னா மங்களத்தை தரக்கூடிய அம்பாள் இவ. அப்ப அந்த இடத்துல நம்ம வேற வேலை பார்க்குறோம்னா மங்களம்னா சுபம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
அப்ப இந்த சுப மங்களத்தை தரக்கூடிய ஒரு அம்பாள் இடத்துல நம்ம வேலை பார்க்குறோம். இந்த ஆலய இந்த கடைக்கு வராங்க, ஆலயத்துக்கு வராங்க. அப்போ அவங்களோட கஷ்டம் மெயினா இங்க நிறைய பேர் சொன்னது கடன் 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 கடன்.
ம்.
ஸோ கடனால வியாதி, வியாதியால கடன், கடனால வியாதி, வியாதியால கடன், இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கான என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா சக்தியின் அம்சம் யாருன்னு கேட்டோம்னா விநாயகர்.
ம். Okay, okay.
விநாயகர்ல ருணஹர கணபதி, அதாவது மொத்தம் கணபதியில மட்டும் ஐம்பத்தோரு கணபதி இருக்கிறாங்க.
Ganapathi. Okay. ம், ம்.
நம்ம நம்ம கடைக்கு வர எல்லாருக்குமே தெரியும், இங்க பெண் வடிவுல ஒரு கணபதியை வரைஞ்சிருப்போம். அதே கணபதியை தான் பூஜை பண்றோம்.
ஆமா.
அந்த கணபதிக்கு பேரு வாஞ்சா கல்பலதா கணபதி அப்படின்னு பேரு.
ம். ம், ம்.
இந்த கணபதியை யக்ஷினி வடிவத்துல தான் இருக்கிறாங்க. ஸோ அறுபத்தி நாலு யக்ஷினியில ஒரு யக்ஷினி இந்த அம்பாள்.
ம்.
ஸோ அந்த அம்பாளை முறையை நம்ம தொடர்ந்து பூஜை பண்ண பூஜை பண்ண நமக்கு சித்தர்கள் மார்க்கத்திலும் குரு வழியிலையும் ரிஷிகளோட அனுகிரகத்தினால ருணஹர கணபதிக்கான கடன் நிவர்த்தி ஆயில் இது வரைக்கும் ஆயில்ல நம்ம தான் நிறைய கொண்டு வந்திருக்கிறோம்.
ம். ம். ஓகே.
அதே மாதிரி விக்கிரகங்கள்ல நம்ம தான் நிறைய கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னா ஆந்தெல்லாம் நம்ம தான் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருக்கோம்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஆந்த விக்கிரகமா இருக்கட்டும், ஆந்தை விளக்கா இருக்கட்டும், அதே மாதிரி மேரு விளக்கா இருக்கட்டும், எல்லாமே நம்ம தான் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருக்கோம்.
ம். ம்.
ஸோ இந்த ஆயிலோட காஸ்ட்னு பார்த்தீங்கன்னாக்கா அறுநூறு ரூபாய் வருது. அறுநூறு ரூபாய் கொடுத்து இந்த மூலிகை ஆயிலை வாங்குறவங்க, அதாவது கடன் நிவர்த்தி ஆயில் வாங்குறவங்க யார் முன்னாடி ஏற்றணும்னா கணபதி முன்னாடி ஏற்றணும்.
ஓகே.
அப்ப அந்த கணபதி சில பேர் வீட்டுகள்ல இருப்பாங்க. ஆனா நம்ம சிருஷ்டி ஒளியில மட்டும்தான் பூஜிக்கப்பட்ட கணபதியை இலவசமா, அதாவது அன்பளிப்பா, எப்பயுமே ஒரு கிஃப்ட் சார் இதை வாங்கினா இதுக்கு ஒரு கிஃப்ட் இல்லையா, அதை வாங்கினா அதுக்கு கிஃப்ட் இல்லையா அப்படின்னு கேட்கறாங்க.
<laughs> ஆமா.
ஸோ நம்மளும் நிறைய கிஃப்ட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம்.
ம்.
சில நேரங்கள்ல நம்ம கொடுக்குற கிஃப்ட் ரொம்ப காஸ்ட்லியா போறதுனால நம்மளால அந்த கிஃப்ட் அளவுக்கு போக முடியல. அதனால ஒவ்வொரு பொருளுக்கும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன கிஃப்ட் கொடுத்துட்டு வரோம். ஸோ பாருங்க, அறுநூறு ரூபால பாதி முந்நூறு ரூபாய், முந்நூறு ரூபா கணபதி போட்டோ ஃப்ரேம் இலவசமா அன்பளிப்பா கொடுக்குறோம்.
Okay, okay. ம், முந்நூறு ரூபாய் கணபதி வந்து இலவசம். ஓ! Super, super, super.
அப்ப இந்த ஆயிலோட ரேட் எவ்வளவு? முந்நூறு ரூபாய் வருது.
முந்நூறு ரூபாய். Okay, okay.
So எப்படி எடுத்தாலும் சரி, இவங்க முந்நூறு ரூபாய்க்கு இந்த முந்நூறுரூவா கொடுக்குறாங்கன்னு அவங்க கன்சிடர் பண்ணாலும் சரி, இல்ல இந்த அறுநூறு ரூபாய்க்கு, ஏன்னா ஆமா, எதனாலன்னா இந்த ஆயில் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னம்னா இத்தனை நாள் ப்ராசஸ் அப்படின்னு இருக்கு.
ம், ம். அறுநூறு ரூபாய் ஆயில் அப்படியே வாங்கிட்டு முந்நூறு ரூபாய் வாங்கினாலும் சரி.
எந்த ஒரு விஷயமும் ப்ராசஸ், அதாவது எடுத்தோடனே மாற்றம் வராது. நம்ம விஜய் சொன்ன மாதிரி தான், it's could be a process. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம டீப்பா அனலைஸ் பண்ணி அதுக்கு தீர்வு கிடைக்குதா அப்படின்னு செக் பண்ணி அதுக்கு மந்திரத்தை சொல்லி அதுக்கு உருவேத்தி அதுக்கான வேலைப்பாடுகளுக்காக அதுக்கான நாள், நட்சத்திரம், நேரம், கிழமை இத்தனை நாட்கள் காத்திருந்து இந்த மூலிகைகளை காப்பு கட்டி எடுத்து அதுக்கு முறையா கிளென்ஸ் பண்ணி அதுக்கு இந்த மாதிரி வாயில துணி கட்டி இருக்கணும், இந்த மந்திரத்தை தான் சொல்லணும், சொல்லும் போது எச்சில் விழுங்க கூடாது, இவங்கள பார்க்க கூடாது, அவங்க கிட்ட பார்க்க கூடாது, போன் எடுக்க கூடாது.
பார்த்து. ம். ஆனா ஒரு ஆயில் நம்ம சொல்றோம், அதை தயார் பண்றதுக்கு எவ்வளோ ஒரு ஒரு பிரம்ம பயத்தனம் பண்ண வேண்டியதா இருக்கு இல்லையா?
ஆமா, அதாவது அந்த காலத்துல குருகுலத்துல சேர்த்தோம்னு சொன்னோம்னா வீட்டுக்கே போக கூடாது, நாங்க ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் நீ வீட்டுக்கு போனோம்.
அந்த ம், ஆமா.
அதே போலதான் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க நல்லா இருக்கணும். மறுபடியும் மறுபடியும் சொல்றேங்க, நாங்க இங்க கடை வச்சிருக்கிறதுக்கு சர்வீஸ் ஓரியன்ட் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா புவனேஸ்வரி அம்பாள் தான் இந்த கடையை நடத்துறா. அந்த புவனேஸ்வரி எல்லாருமே இந்த புவனத்தை ஆளக்கூடிய புவனேஸ்வரி ஒவ்வொரு இல்லத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான கஷ்டத்துக்கு தீர்வு தரத்துக்கு தான் அற்புதமான ஆயில்கள். இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். எந்த மாதிரி கடனா இருந்தாலும் சரி, ருணஹர, ருணம்னா என்ன? என்னோட ருணம் ரத்தம் சம்பந்தமா, ரத்த பந்தங்கள் சம்பந்தமா, வே அதாவது நம்மளோட சொத்தை ஏமாத்தி இருந்தாலோ, இல்லை அந்த சொத்துல வந்து பாத்தீங்கன்னா பங்கு கேட்டுக்கிறாங்க, இல்லை நம்மளை ஏமாத்தி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, இல்லை நம்மளால கடனை கட்டி கட்டி மாற முடியல, ரத்தம் சிந்த உழைக்கிறாங்க, வேர்வை தண்ணி சிந்த உழைக்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் என்னோட காசு தண்டமா போகுது, வீட்டுல யாருக்காவது ஒரு வியாதி இல்ல வீட்டுக்கு ஆள் வரமாட்டாங்க, இந்த மாதிரி பணம் ரிலேட்டட்ல எந்த மாதிரி ப்ராப்ளமா இருந்தாலும் சரி, முழு நம்பிக்கையோட இந்த கணபதியோட படத்தோட இந்த ஆயில், இந்த ஆயில் வாங்குறவங்களுக்கு தான் கணபதி வரப்போறாரு. கணபதி இல்ல, ஆயில் தான் மெயின். ஆனா கொடுக்கும் பொழுது சக்தியின் அம்சம் அம்பாள் வந்து தனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்றதுக்காக சிவபெருமானை வந்து யாராலையும் தடுக்க முடியல. அப்பேற்பட்ட சிவபெருமானை தடுக்கிறதுக்காக தன்னோட அங்கம் முழுக்க மஞ்சள்ல பிடிச்ச பிள்ளையார சிவனை தடுக்கிறாரு. தலை வெட்டப்படுது, சக்தி எக்ஸ்போஸ் ஆகுது. அப்போ யானையின் தலை வைக்கிறாங்க. யானை அப்படின்றது மகாலட்சுமி கூட எப்பயுமே இருக்கும், பார்த்திருக்கீங்களா? கஜம் அப்படின்னு சொல்லுவாங்க.
கஜம்.
கஜ மோட்சம், கஜம் அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அந்த கஜம், அந்த ஓங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஓங்கார வடிவத்துல இருக்கக்கூடிய இந்த விநாயக பெருமானோட இந்த ருணஹர ஆயில், எந்த மாதிரி ருணமா இருந்தாலும் சரி, என்ன ஒருத்தன் பதைக்க பதைக்க ஏமாத்திட்டான், என்னோட பணம் வந்து நான் ஒண்ணுமே இல்லாம ஆயிடுச்சுங்க, நான் வந்து மறுபடியும் ரொம்ப ஜீரோ.